தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பு நிறைந்த எங்கள் தகப்பனே, நோயுற்றவருக்கு மருத்துவர் தேவை, பாவிகளாகிய எங்களுக்கு மீட்பராகிய நீர் தேவை. ஆண்டவரே, உம்மையன்றி எங்களால் பாவங்களிலிருந்து வெளியே வர முடியாது. பாவ சூழலிலே வாழ்கிறோம். பாவ உணர்வுகள் மிகுந்து மலிந்து கிடக்கின்றன. ஆண்டவரே, பாவ எண்ணங்களை உருவாக்குகின்ற சூழல்களிலே நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வாழ வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. தெய்வமே, நீர் மிக மிக தனிப்பட்ட முறையில் எங்களை அன்பு செய்கிறீரே. எங்களை இந்த சூழல்களிலே உமக்கு சாட்சியாக வாழ்ந்து காட்ட எங்களுக்கு வலிமையை தரும்படி பாவ உணர்வு அற்றவர்களாக அவைகளிலிருந்து பாவ வேறு அறு அறுத்து ஆண்டவரே உமக்கு சாட்சி பகர எங்களுக்கு வலிமையை தாரும், இறை நம்பிக்கையை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, நோய் அற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கு என்னுடைய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, எத்தனை ஆறுதலான ஒரு காரியம். இந்த உலகிலே எவ்வளவு பெரிய பெரிய தலைவர்கள் என்று அழைக்கப்படுகின்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். திட்டங்கள் தீட்டலாம், பெரிய பெரிய காரியங்களை செய்வ செய்யலாம், அல்லது செய்வதாக காட்டிக்கொள்ளலாம், செய்வதாக பேசலாம். ஆனால் பாவங்களை மன்னிக்க நீ எம்மதத்தினராகவும் இருக்கலாம். பாவங்களை மன்னிக்க ஒருவர் உண்டு என்றால் அவர் இயேசு மட்டுமே. பாவிகளை அழைக்க வந்தேன் என்று நமக்கு யார் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள்?
பாவங்களை மன்னிக்கவே மானிட மகன் இந்த உலகிற்கு வந்துள்ளார் என்று யாரை குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது? திமோத்தேயுக்கு எழுதப்பட்ட முதல் திருமுகம் முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். பாவிகளை மீட்கவே இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் அதில் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். உனக்காக, எனக்காக. God bless you. Praise the Lord.